தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மொபைலை யாராவது ஹேக் பண்ணியிருக்கிறாங்களா, நம்ம என்னென்ன நம்மளுடைய மொபைலில் பண்றோங்கிறத யாராவது வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்களாங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ சிம்பிள், இதுக்காக நம்ம வந்து ஹேக்கிங் படிச்சுட்டு வரணும், இல்லை டெக்னாலஜி படிச்சிருக்கணும், இல்லை நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டர் கிராஜுவேட்டாக இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நார்மலாக எல்லாருமே வந்து கண்டுபிடிக்கிறது மாதிரியான ஒரு சில டிப்ஸை தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸ்மார்ட் போன் வச்சிருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் நம்மளுடைய mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்குதாங்கிறத ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஹேக் செய்யப்பட்டிருந்தோம்னா சிம்பிளா நம்ம என்ன செய்யலாங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். கூடவே பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்னால தான் நம்மளுடைய மொபைலே வந்து ஹேக் செய்யறாங்க. ஸோ அப்படி நம்ம மொபைல்ல பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகளும் என்னங்கிறத இந்த வீடியோல பார்த்துடலாம். முக்கியமா நம்மளுடைய மொபைலை ஏன் ஹேக் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுல தான் எக்கச்சக்கமான டீட்டெயில்ஸ் இருக்கு. அதாவது பேங்க் டீட்டெயில்ஸா இருக்கட்டும், அப்படி இல்லை நம்மளுடைய போட்டோஸ் வீடியோஸா இருக்கட்டும், இதனால நிறைய விஷயங்கள் அவங்களால பண்ண முடியும். போட்டோ வீடியோ வச்சு நம்மளை மிரட்டி நம்ம கிட்ட காசு பறிக்க முடியும். அப்புறம் பாத்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் கிடைச்சதுன்னா அதுல இருந்து அவங்க டைரக்டாவே காசை எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாம சிலர் பாத்தீங்கன்னா நம்மளுடைய mobile நம்பரை யூஸ் பண்ணி அவங்களுடைய காரியங்களை முடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுல எதுலையுமே மாட்டாம இருக்கிறதுக்கு நம்மளுடைய mobile முதல்ல ஹேக் ஆகி இருக்குதாங்கிறத செக் பண்ணணும். ஸோ அதை முதல்ல நம்ம வந்து செக் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஸோ இப்போ நம்மளுடைய mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்குதா இல்லையாங்கிறத ஒரு சில விஷயங்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பேட்டரி. ஸோ முதலாவதா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேட்டரி சார்ஜ் இறங்குறது தான். நம்ம யூஸ் பண்ணும்போது எப்படி சார்ஜ் இறங்குதோ அதே அளவு நம்ம யூஸ் பண்ணாம இருக்கும்போதும் இறங்கிட்டு இருக்குன்னா உங்களுடைய mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கலாம்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்த ஸ்டெப்பை பார்ப்போம். நம்ம ஒரு கால் கூட பண்ணியிருக்க மாட்டோம், ஈவன் மொபைலை வந்து நம்ம டச் கூட பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் நம்மளுடைய mobile வந்து செம்மையா சூடாயிட்டு இருக்கும். ஸோ அப்படி சூடாகுதுன்னா கண்டிப்பா உங்களுடைய மொபைல்ல ஏதோ ஒரு ஆப் வந்து பேக்ரவுண்ட்ல ரன் ஆயிட்டே இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அந்த ஆப் மூலமா நம்மளுடைய டேட்டாக்களை எடுக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால நீங்க உங்களுடைய மொபைலை செக் பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுடைய மொபைலை யூஸ் பண்ணாத நேரத்துல செம்ம ஹீட் ஆகுதாங்கிறத நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா காலிங் தான். நீங்க வந்து நார்மலா ஒருத்தருக்கு கால் பண்ணும்போது எக்கோ சவுண்டு கேட்குது, இல்லை வந்து கிராஸ் டாக் இருக்குதுன்னா அது வந்து நார்மலா நம்ம வந்து விட்டுறலாம். ஆனா ஒவ்வொருத்தருக்கு கால் பண்ணும்போதும் எக்கோ சவுண்டு கேட்குது, இல்லை வந்து கிராஸ் டாக் வந்துட்டே இருக்குதுன்னா அந்த mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரீசன்ட் கால் ஹிஸ்டரி தான். இதுல பாத்தீங்கன்னா நீங்க கால் பண்ணாத ஒரு சில நம்பருக்கு இதுல இருந்து கால் போயிருக்குன்னா உங்களுடைய mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாம மெசேஜையும் நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நீங்க அனுப்பாத மெசேஜ் வந்து யாருக்காவது சென்ட் ஆயிருக்காங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியாம உங்களுடைய mobile ரீசன்ட் கால் ஹிஸ்டரியில நிறைய நம்பர் இருக்கு, இல்ல மெசேஜ்ல பாத்தீங்கன்னா நிறைய நம்பர் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம், நம்ம பப்ளிக் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா அங்கங்கேயா ஒய்ஃபை வந்து ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது ஃப்ரீ ஒய்ஃபைன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அட மடையனா இருப்பான் போல இருக்கு, பாஸ்வேர்ட் போட மறந்துருக்கான்னு சொல்லிட்டு டைரக்டா கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது பார்த்தீங்கன்னா அவன் மடையன் கிடையாது, நீங்க தான் மடையன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ ஒய்ஃபையை யூஸ் பண்ணி உங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய அவ்வளவு டேட்டாவும் அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. அதனால நீங்க எங்க போனாலும் பப்ளிக் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ஒய்ஃபையை வந்து மேக்சிமம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய டேட்டாவை எடுக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாம உங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய மொத்த டீட்டெயில்ஸுமே எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால ஒய்ஃபைக்கு பாஸ்வேர்ட் போடாம பப்ளிக் பிளேஸ்ல வச்சிருக்கிறவன் எல்லாம் மடையன் கிடையாது, அதை யூஸ் பண்றவன் தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு இல்லாமலே உங்களுடைய mobile வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகுது, சுவிட்ச் ஆன் ஆகுது, ரீபூட் ஆகுது. அது மட்டும் இல்லாம நீங்க டச் பண்ணாமலே கேலரிக்குள்ள போகுது, வெளியில வருது, ஏதோ மெசேஜுக்குள்ள போகுது, வெளியில வருது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய அனுமதி இல்லாம நீங்க இன்ஸ்டால் பண்ணாத சில ஆப்புகள் உங்க மொபைலுக்குள்ளாடி தானா வந்திருக்குன்னா உங்க மொபைலை யாரோ வந்து ஹேக் செய்திருக்காங்க. அதுக்கு ஒரு ஆள் தான் இருக்கணும்னு கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டம் மூலம் உங்களுடைய மொபைலை வந்து ஹேக் செய்து நிறைய ஆப்புகளை வந்து இன்ஸ்டால் பண்ண வச்சிருக்கலாம். அப்படி இன்ஸ்டால் பண்ணி அதன் மூலம் உங்களுடைய டேட்டாக்களை எடுக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல்ல வந்து நிறைய பாப்அப் வந்துட்டே இருக்கு. அதாவது ஆட்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணு, அதை இன்ஸ்டால் பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பாப்அப் வந்து வந்துட்டே இருக்கு. அதாவது பாப்அப் ஸ்கிரீன் வந்து வந்துட்டே இருக்குன்னா உங்களுடைய mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கலாம். முக்கியமா சிக்னல் சர்வர் மூலமே உங்களுடைய மொபைலை வந்து ஈஸியா ஹேக் பண்ணிடலாம். ஆனா நீங்க ஒரு செலிபிரிட்டியா இல்லாததுனால அந்த பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. ஸோ இப்படி நான் சொன்னதுல ஒரு சில விஷயங்கள் உங்க மொபைல்ல நடக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுடைய mobile வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கும். ஸோ உடனே நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மொபைலை வந்து ரீசெட் பண்ணிக்கோங்க. ரீசெட் பண்ணிட்டு நீங்க அதுல இருக்கக்கூடிய கூகுள் அக்கௌண்ட்டை தற்போதைக்கு பயன்படுத்த வேண்டாம். புதுசா ஒரு கூகுள் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய மொபைலை வந்து ரன் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்க யூஸ் பண்ண இமெயில் ஐடி உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா சிஸ்டத்துல போயிட்டு அதுல 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எல்லாம் இருக்கும், எல்லாம் கொடுத்து உங்களுடைய இமெயில் ஐடியுடைய பாஸ்வேர்டை வந்து முதல்ல மாத்திக்கோங்க. மாத்திட்டு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து செட் பண்ணினதுக்கு அப்புறமா நீங்க இந்த மொபைல்ல போட்டு ரன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுடைய எஸ்எம்எஸ்ல வரக்கூடிய எந்த ஒரு லிங்கையும், அதாவது தேவையில்லாம வரக்கூடிய லிங்குகளை கிளிக் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ப்ரௌசர்ல வந்து ஏதாவது சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க அது கிடைக்குது, இது கிடைக்குது, இல்ல இதை கிளிக் பண்ணா அது வரும், இப்படியெல்லாம் சொல்லி நிறைய லிங்க்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த லிங்க் எதையுமே வந்து நீங்க கிளிக் பண்ணிடாதீங்க. முக்கியமா ஓசி ஒய்ஃபை வேண்டாம். நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த ஓசி ஒய்ஃபைனால எக்கச்சக்கமான ப்ராப்ளம் நிறைய பேர் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால எக்காரணம் கொண்டும் இந்த ஓசி ஒய்ஃபையை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த பொது இடத்துல யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டை வந்து நீங்க எக்காரணம் கொண்டும் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு கண்டிப்பா சார்ஜ் போடணும்னா பிளக்ல வந்து அடாப்டர் குத்தி நீங்க வந்து சார்ஜ் போட்டுக்கோங்க. எக்காரணம் கொண்டும் பப்ளிக் பிளேஸ்ல வச்சிருக்கக்கூடிய யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதன் மூலம் உங்களுடைய டேட்டாவை ஈஸியா எடுக்கலாம். நிறைய பேர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, தன்னுடைய ஃப்ரெண்டா இருக்கட்டும் இல்ல இன்னொருத்தர்கிட்ட அவங்களுடைய லேப்ல வந்து சார்ஜர் போடுறது. ஸோ அப்படி நீங்க சார்ஜர் போடும்போது உங்களுடைய டேட்டாவை அங்க டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா சார்ஜிங் ஒன்லி என்கிற ஆப்ஷனை கொடுத்து நீங்க வந்து சார்ஜ் பண்ணிக்கோங்க. கூடவே பாத்தீங்கன்னா அப்பப்போ உங்களுடைய mobile செட்டிங்ல போயிட்டு ஆப்ஸ்ல போயிட்டு நீங்க இன்ஸ்டால் பண்ணாத ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் ஆகி இருக்குதாங்கிறத அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. முக்கியமா பிளே ஸ்டோர்லயோ ஆப் ஸ்டோர்லயோ இல்லாத ஆப்புகளை இன்ஸ்டால் பண்றதை நிறுத்திக்கோங்க. இதனால தான் எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ ஹேக்கர்ஸும் ஈஸியா உங்களுடைய மொபைலுக்குள்ள வர்றதே வந்து இந்த ஒரு ஆப்ஷன்ஸை வச்சு தான். யூஸ்வலாக நம்ம வந்து பிளே ஸ்டோர்லையும் ஆப் ஸ்டோர்லையும் இல்லாத ஆப்புகளை கூகுளில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி வைக்கிறதுனால எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. எப்பவுமே உங்களுக்கு தேவையானது ஆப் ஸ்டோர்லயோ இல்லை வந்து பிளே ஸ்டோர்லயோ இருந்துச்சுன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு கூகுளில் போயிட்டு இதை இன்ஸ்டால் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அது கிடைக்கும்னா அப்படி ஒரு ஆப்ஷனே நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி விட்டுருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய mobile ஹேக் செய்யப்பட்டதுன்னு தெரிஞ்சதுன்னா உடனே வந்து ஹார்ட் ரீசெட் வந்து செஞ்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஸோ முக்கியமாக யார் ஃப்ரீயா எது கொடுத்தாலும், அதாவது ஒய்ஃபையா இருந்தாலும் சரி, இல்லை சார்ஜிங் போட்டு கொடுத்தாலும் சரி, ஃப்ரீயா கொடுத்தா, அதாவது ஓசியில கொடுத்தா அதை வந்து யூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ தேவையில்லாம வரக்கூடிய லிங்குகளையும் கிளிக் பண்ணாதீங்க. நீங்க வெப்சைட்ல ஏதாவது பார்த்துட்டு இருக்கும்போது இதை கிளிக் பண்ணா அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு சொல்லிட்டு வரக்கூடிய லிங்குகளையும் கிளிக் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. உங்க சந்தேகத்தை தீர்த்து வைக்க ட்ரை பண்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொபைலும் ஹேக் செய்யப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.